ஏன் ஆராய்ச்சிக்கான அடித்தளம் எல்லா கல்வி நிலையங்களிலும் ஊக்குவிக்கப்பட வேண்டும்? இந்த கட்டுரை இன்றைய நாள், அதாவது 29 October 2025 Hindu Tamil திசை நாளிதழிலே நெடுஞ்செழியன் அவர்கள் எழுதியுள்ளார்கள். அதை வாசிக்கிறேன். ஆராய்ச்சிக்கான அடித்தளம் எல்லா கல்வி நிலையங்களிலும் ஊக்குவிக்கப்பட வேண்டும். கல்வி என்பது வேலைவாய்ப்புக்கான கருவி மட்டுமல்ல, சமூக பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிமுறை. அண்மை காலமாக இந்தியாவில் கூட்ட நெரிசலால் ஏற்படும் விபத்துகள் அதிகரித்து வருகின்றன. சமூகவியல், பொருளியல், பொறியியல், மருத்துவம், இதழியல் துறை போன்று பல்வேறு துறைகளை சேர்ந்த மாணவர்களை ஒன்றிணைத்து ஆராய்ந்து இதுபோன்ற விபத்துகளை தடுப்பதற்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதை பற்றி கல்வி நிறுவனங்கள் திட்டங்களை வகுக்கலாம். இது போன்று பல சமூக பிரச்சனைகள் கொட்டி கிடக்கின்றன. அவற்றை ஆராய்ச்சி நோக்கில் அணுகி நடைமுறைக்கு சாத்தியமான தீர்வுகளை மாணவர்கள் பரிந்துரைக்கலாம். பள்ளி, கல்லூரி படிப்புகளின் போதே மாணவர்களிடம் சூழல் அடிப்படையான கற்றல், கான்டெக்ஸ்ட் பேஸ்ட் லேர்னிங் ஊக்குவிக்கப்பட வேண்டும். புத்தகங்களில் உள்ளதை மட்டும் படிக்காமல் கல்வியின் வழி அறிந்த விஷயங்களை அன்றாட வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்துவது என்பதை அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். உலகின் சிறந்த பல்கலைக்கழகங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது அமெரிக்காவின் MIT பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஆராய்ச்சி மாணவர்கள் டாடா ப்ராஜெக்ட் அமைப்போடு இணைந்து சூரிய சக்தி மூலம் இயக்கப்படும் எலக்ட்ரோ டயாலிசிஸ் மூலம் உப்பு நீரை சுத்திகரிக்கும் முறையை கண்டறிந்துள்ளனர். மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள ஜல்கோவான் என்னும் கிராமத்தில் மாசடைந்த நீரை பருகியதால் அப்பகுதியை சேர்ந்தவர்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்டனர். மாசுபட்ட நீரை சுத்தமான குடிநீராக்கும் முயற்சியில் இறங்கிய இந்த ஆராய்ச்சி குழு வெற்றியும் கண்டது. இதுவே சூழல் அடிப்படையிலான கற்றலால் கிடைக்கும் பயன். இந்திய கல்வி முறையில் இது மிக மிக குறைவு. மாற வேண்டியது என்ன? இந்தியாவில் உயர்கல்வித்துறை சார்ந்த நிறுவனங்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று கற்றல் நிறுவனங்கள், மற்றொன்று கற்றல் ஆராய்ச்சி நிறுவனங்கள். இந்தியாவில் 5 to 10% மட்டுமே கற்றல் ஆராய்ச்சி நிறுவனங்களாக செயல்படுகின்றன. மீதமுள்ளவை அனைத்தும் பட்டம் வழங்கும் கற்றல் நிறுவனங்களாகவே இயங்குகின்றன. இந்நிலை மாற வேண்டும். பொறியியல் துறையில் மட்டுமல்லாமல் கலை, அறிவியல், வணிகவியல் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் ஆராய்ச்சி ஊக்குவிக்கப்பட வேண்டும். இந்தியாவின் தற்போதைய சராசரி வயது 28.7. மாறாக சீனாவின் சராசரி வயது 39.8. அமெரிக்காவின் சராசரி வயது 38.5. பெரும்பாலான வளர்ந்த நாடுகள் முதியோர் நாடுகளாக மாறி வருகின்றன. இந்த சூழலில் இளம் வயது மக்கள் தொகை அதிகம் கொண்ட நாடாக இந்தியா இருப்பதால் தற்போதைய காலகட்டத்தில் தரமான கல்வியிலும் ஆராய்ச்சி துறையிலும் சரியான முதலீடுகளை செய்தால் அடுத்த 10 ஆண்டுகளில் உலகின் அறிவு களஞ்சியமாக நம் நாடு மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மனித மூளை என்பது ஒரு அழகிய பூந்தோட்டம். அதில் விதைக்கப்படும் எண்ணங்களும் அனுபவங்களுமே அதன் இறுதி விளைவை நிர்ணயிக்கும். நல்ல சிந்தனைகளும் அனுபவங்களும் விதைக்கப்பட்டால் அறிவும் படைப்பாற்றலும் மலரும் வளமான தளமாக அது மாறும். நம் நாட்டில் பொழுதுபோக்கு அம்சங்களுக்காக 90% செலவிடும் சூழலில் கல்விக்கு வெறும் 10% மட்டுமே செலவிடுகிறோம். இங்கு கல்வி ஆராய்ச்சிக்கான அடித்தளம் வலுவாக மாற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. மனித வளம், நேரம், சூழல், நிதி ஆகியவை ஒரு சேர இருந்தால் மட்டுமே ஒரு நாட்டின் ஆராய்ச்சி கல்வி பயன் தரும். எந்த நாடு இப்படிப்பட்ட ஆராய்ச்சி கல்விக்காக அதிகம் செலவிடுகிறதோ அந்த நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சியும் மேம்படுகிறது. சீனா, அமெரிக்கா, ஜெர்மனி, ஜப்பான் உள்ளிட்ட நாடுகள் இதற்கு சான்று. வளர்ந்த நாடுகளின் கல்வி முறை மாணவர்களின் சிந்தனை திறனையும் ஆராய்ச்சி மனப்பான்மையும் வளர்க்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. வளர்ந்த நாடுகளில் கிடைக்கும் ஆராய்ச்சி கல்விக்கான ஊக்குவிப்பால் மற்ற நாடுகளை சேர்ந்த திறமையான மாணவர்களும் கூட அங்கு சென்று திறம்பட பணியாற்றுகிறார்கள். வளர்ந்த நாடுகளின் ஆராய்ச்சிகள் ஏற்கனவே வெகு தொலைவுக்கு முன்னேறிவிட்டன. இந்தியாவில் கல்வி ஆராய்ச்சிக்கான முதலீடு மிக குறைவாகவே உள்ளது. இதுபோல இந்தியாவில் உள்ள திறமையான மாணவர்களுக்கும் கற்றலுடன் ஆராய்ச்சி படிப்புக்கான சூழலை உருவாக்கி ஊக்கமளித்தால் தனிநபர் மட்டுமின்றி ஒட்டுமொத்த இந்தியாவின் வளர்ச்சியும் காண முடியும். பரிசுத்த வேதாகமம் ஆராய்ச்சி படிப்பை ஏன் எல்லா கல்வி நிலையங்களிலும் ஊக்குவிக்கப்பட வேண்டும் என்பதை குறித்து என்ன சொல்லுகிறது என்று பார்ப்போம். லூக்கா 2:46. இயேசு 12 வயதாய் இருக்கும்போது தேவாலயத்தில் போதகர் நடுவில் உட்கார்ந்திருக்கவும் அவர்கள் பேசுகிறதை கேட்கவும் அவர்களை வினாவவும் கண்டார்கள். இயேசு பேசக்கேட்ட யாவரும் அவருடைய புத்தியையும் அவர் சொன்ன மாறுத்தரங்களையும் குறித்து பிரமித்தார்கள். ஆமேன். அதுபோன்ற ஒரு ஆராய்ச்சி கல்வி இந்தியாவிலும் உருவாகட்டும்.